வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் நாம் சேலம் மாவட்டம் கொளத்தூர் ஒன்றியத்தில் அமைந்துள்ள பண்ணவாடி ஊராட்சி மற்றும் அதன் முக்கிய பரிசல் துறை பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். பண்ணவாடி என்பது சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் உள்ள ஒரு கிராமப்புற ஊராட்சி ஆகும். இது மேட்டூர் சட்டமன்ற தொகுதி மற்றும் தர்மபுரி மக்களவை தொகுதிக்கு உட்பட்டுள்ளது. கிராம மக்கள் பெரும்பாலும் விவசாயம், மீன்வளங்கள் மற்றும் சிறிய தொழில்கள் மூலம் வாழ்கின்றனர். இங்கு உள்ள மக்கள் பண்ணவாடி ஊராட்சியின் படகு போக்குவரத்து மற்றும் நீர்வளத்தை பயன்படுத்தி தங்கள் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். பண்ணவாடி பரிசல் துறை. இந்த இடம் சேலம் மாவட்டம் மேட்டூரில் இருந்து மாதேஸ்வரன் மலை செல்லும் வழியில் கொளத்தூர் என்ற ஊர் வரும். அங்கிருந்து வலது பக்கம் 5 கிலோமீட்டர் பயணித்தால் பண்ணவாடி என்ற கிராமம் பரிசல் துறை வரும். பண்ணவாடி பரிசல் துறை காவிரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள படகு போக்குவரத்து மையம் ஆகும். இது சேலம் மாவட்டம் மேட்டூர், கொளத்தூர் மற்றும் தர்மபுரி மாவட்ட கிராம மக்களுக்கு இடையேயான முக்கிய போக்குவரத்து வழியாகும். தர்மபுரி மாவட்டம் மக்கள் நெருப்பூர், ஏரியூர், நாகமரை, ஒகேனக்கல் போன்ற கிராமங்கள் இங்கு இருந்து படகு சேவையை பெறுகின்றன. இதன் மூலம் மக்கள் ஆறு கடந்து பயணிக்கவும் பொருட்கள் ஏற்றுமதி செய்யவும் வசதியாக இருக்கின்றது. சுற்றுலா பயணிகளுக்கு இங்கு 30 ரூபாய்க்கே படகு சவாரி அனுபவிக்க முடியும். இயற்கை மற்றும் சுற்றுலா சிறப்பம்சங்கள். பண்ணவாடி அருகே மேட்டூர் அணை, ஸ்டான்லி ரெசர்வாயர் உள்ளது. அணையின் நீர் வெளிப்பாடு நேரத்தில் பண்ணவாடி பகுதி மிக அழகிய காட்சி தருகிறது. பண்ணவாடி பரிசல் துறை பரபரப்பில்லாத அமைதியான இயற்கை சூழல் கொண்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து படகு சவாரி, கேமரா ஷூட்டிங், பறவைகள் மற்றும் மீன்கள் பார்வை போன்ற அனுபவங்களைச் பெறுகிறார்கள். அருகிலுள்ள முக்கிய இடங்கள். மேட்டூர் டேம் வியூ பாயிண்ட் அணையின் முழு கண்ணோட்டத்தை பார்க்கலாம். ஸ்டான்லி ரெசர்வாயர் மீன்பிடி மற்றும் இயற்கை காட்சிக்கு பிரபலமானது. கிராமப்புற கோவில்கள் மற்றும் சுற்றுப்புற மலைப்பகுதிகள் அழகிய இயற்கை காட்சிகளை காணலாம். முக்கியத்துவம். பண்ணவாடி ஊராட்சி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு முக்கிய இடமாக விளங்குகிறது. படகு சேவை மற்றும் ஆற்றின் அருகாமை காரணமாக இது சிறிய வணிகங்கள், உணவகம் மற்றும் சுற்றுலா வசதிகள் உடைய இடமாக வளர்ந்து வருகிறது. சுற்றுலா பயணிகள் மற்றும் கிராம மக்கள் இங்கு வந்து ஆற்றின் இயற்கை அழகு மற்றும் அமைதியை அனுபவிக்கின்றனர். விடுமுறை மற்றும் பயண குறிப்புகள். பண்ணவாடி செல்ல மேட்டூர், கொளத்தூர் வழியாக சாலையில சென்று பின் படகு பயணம் மூலம் நாகமரை செல்லலாம். தர்மபுரி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு பயணம் செய்யலாம். இருசக்கர வாகனம் இருந்தால் பெரிய போட் மூலம் நாகமரை என்ற தருமபுரி மாவட்டத்தின் காவிரி ஆற்றின் எதிர்ப்புறக்கரையில் இறக்கி விடுவார்கள்.
பின்பு பயணிக்கலாம். சிறந்த நேரம் மாலை நேரம் மற்றும் அணையின் நீர் வெளிப்பாடு நேரம். படகு சவாரி அனுபவிக்க மிகவும் பாதுகாப்பான இடங்கள் மற்றும் வழிகாட்டிகள் உள்ளனர். நீங்கள் அசைவ பிரியராக இருந்தால் இங்கு மேட்டூர் காவிரி ஆற்று படுகை என்பதால் மீன்கள் கிடைக்கும். சுட சுட பொரித்தும் விற்பனை செய்கிறார்கள். கண்ணுக்கு எட்டிய தூரம் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அழகு காவிரியின் அழகும் ஒரு அழகான ரிலாக்ஸை தரும். ஒரு நாள் பிக்னிக் செல்ல ஏதுவான இடம். பொதுவான எச்சரிக்கை: லைஃப் ஜாக்கெட் இல்லாமல் ஆற்றி பயணிக்க வேண்டாம். முடிவுரை: பண்ணவாடி ஒரு சிறந்த கிராமப்புற சுற்றுலா தளம். இது கிராம வாழ்க்கை, படகு அனுபவம், இயற்கை அழகு ஆகிய அனைத்தையும் ஒரே இடத்தில் வழங்குகிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே, வரவேற்கிறோம் பண்ணவாடிக்கு.